Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வந்து இப்போ கேரளாலேருந்து வெக்கேஷனுக்கு வந்து லால்குடிக்கு வந்தாச்சுங்க. இப்போ தம்பி வந்து முன்னாடி ஒரு வீடு கட்டிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் கூட இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். இப்போ இந்த வீடு வந்து ஒரு 60% வந்து ஃபினிஷ் ஆகிருக்கு. நானே இப்போ வந்து 2 மந்த்ஸ் கழிச்சு, 2 மந்த்ஸ் இல்லை, கிட்டத்தட்ட வந்து 3 மந்த்ஸ் ஆச்சு. ஜனவரியில் நான் ஊருக்கு போனேன் பார்த்தீங்களா, அதுக்கப்புறமேலு இப்போ தான் வந்து பார்க்குறேன். வீடு வந்து இப்போ மேக்ஸிமம் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஒர்க் மட்டும்தான் இருக்குது. அது முடிச்சோன்னா வந்து கிரகப்பிரவேசம் பண்ணணும். சரி, அது அப்படியே வந்து ஒரு வீடு வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு வீடியோ எடுப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் ஃப்ரண்ட்லேருந்து எடுத்திருக்கேங்க. முன்னாடி வந்து எங்கள் வீடு எந்த தெருவில் இருக்கோ அந்த வாசல்லேருந்து எடுத்திருக்கேன். குட்டீஸுங்கெல்லாம் பார்த்தோம்னா காலையில எல்லாம் வந்து எழுந்திரிச்சு வந்துருச்சுங்க. சரின்ட்டு அந்த பிள்ளைங்களும் வந்தோன்னா அப்படியே சேர்த்து எல்லாத்தையும் கவர் பண்ணேங்க. அது வந்து மித்ரா வந்து இப்போ வந்து அதாவது எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கா. இப்போ வாங்க நம்ம வந்து வீடை பார்க்கலாம், இதுதான் கார் பார்க்கிங் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இதுதான் வந்து கார் பார்க்கிங்க. இப்போ நுழைஞ்சோன்னா பார்த்தோம்னா ராஜநிலை இருக்குது. இது வந்து மேகாலாம் வந்துட்டா, ஓகேங்களா?
Mummy.
Mummy okay. இப்போ நாங்கள் வந்தாச்சு. இப்போ இந்த நில வைக்கிற ஃபங்க்ஷன் சமயத்தில் தான் வந்து என்னால் வர முடியல. நான் வந்து ஊரில் இருந்தேன். இப்போ தான் வந்து தம்பி ஒய்ஃப் வந்திருந்தாங்க பார்த்தீங்களா. அம்மா அப்பா மட்டும் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. என்னால் வந்து வர முடியல. அந்த மார்ச் ஒரு 10க்குள்ளார வந்து சரி அமைதியாக இருங்க.
March.
மார்ச் 10க்குள்ளார வந்து அந்த நில வைக்கிறது வந்து வச்சாங்க. இப்போ பார்த்தோன்னா சரி பிள்ளைங்களை எல்லாத்தையும் அங்கே உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ஒத்தோடு.
உட்கார சொன்னப்போ ஆதிரா வந்து உட்காரவே இல்லை. அவள் விளையாடணுன்னு.
ஆறு ஒத்து ஒன்று.
சரி சைலண்ட்டாக இருங்க. ஆதிரா வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருந்தா. இப்போ வந்து நம்ம உள்ளுக்குள்ளார போகலாம்.
மேஜா.
சரி மேகா அமைதியாக இருங்க, பேசக்கூடாது. இப்போ வந்து பிள்ளைங்கள்லாம் வந்து விளையாடுறேன்னு சொல்லிட்டு எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி அப்படியே விளையாடுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணது. இங்கே இந்த இடத்துல நுழைஞ்சோன்னே பார்த்தோன்னா இது வந்து பர்கோலா மாடல் வந்து வச்சுருக்கோம். அதாவது மேலேருந்து நமக்கு வந்து சன்லைட் வந்து அப்படியே வர்ற மாதிரி. ஹால்லே பார்த்தோம் அப்படின்னோம்னா ஒரு 2 ஜன்னல், நல்லா பெரிய ஜன்னல் வச்சுருக்கோம். இந்த ஏறினோன்னா இருந்துச்சு பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ளார நுழைஞ்சோன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஜன்னல் வச்சுருக்கோம். இது வந்து ஹை சீலிங் மெத்தடில் வந்து கட்டியிருக்கோம், ஓகேங்களா. உள்ளுக்குள்ளாரே வந்து ஸ்டெப்ஸ் வச்சு அந்த மாதிரி ஹை சீலிங் மெத்தடு. நுழையிறப்ப பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து இந்த மரம் மாதிரியே ஒரு எஃபெக்ட், நேச்சுரல் எஃபெக்ட் கொடுக்குற மாதிரி அந்த மரத்துலேயே வந்து அந்த டிசைன் பண்ணியிருக்காங்க. அது இன்னும் பெயிண்ட்லாம் அடித்ததுக்கப்புறம் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஒரிஜினல் மரம் வந்து எப்படி இருக்கும் பாருங்கள், தேக்கு மரம் அது மாதிரி இருக்கும்ட்டு. இப்போ உள்ளுக்குள்ளார வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு இது வந்து மொதல் பெட்ரூம்ங்க. இங்கே பார்த்தோம்னா மேலே வந்து அது எல்லாம் வந்து ஃபால் சீலிங் வந்து ஒர்க் போயிட்டுருக்கு. ஃபால் சீலிங் பார்த்தோம்னா அதாவது உள்ளுக்குள்ளார கம்பி மாதிரி வச்சு அதுக்கப்புறம் வந்து மேலே அந்த மாதிரி போர்டு மாதிரி வச்சுருவாங்க. ஸ்பாட்லைட் மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருவாங்க. டியூப்லைட் வேணும்னாலும் வச்சுக்கலாம், நம்ம ஸ்பாட்லைட் வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம இந்த ஆஃபீஸு, இந்த மாலு, இந்த மாதிரி இதெல்லாம் போனோம்னா இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து கட்டணும்னு வந்து தம்பிக்கு ஆசை, அதனால வந்து அப்படி கட்டியிருக்காங்க. இப்போ இது வந்து மொதல் பெட்ரூம் முடிஞ்சாச்சு. இது வந்து ஹாலுங்க. இப்போ வந்து ஸ்டெப்ஸ் வந்து உள்ளுக்குள்ளாரே வந்து தம்பிக்கு வந்து எஸ் மாதிரி நல்லா வளைச்சி கட்டணும்னு ஆசை. பட் ஆனால் எங்களுக்கு இருந்த ஸ்பேஸ் வந்து இது வந்து அகலம் நல்லா ஜாஸ்தி தான் இருந்தாலும் நல்லா எஸ் மாதிரி போட்டு கட்டணும் அப்படின்னோம்னா நிறைய வந்து வேஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால ஓரளவுக்கு எஸ் வர்ற மாதிரி நாங்கள் போட்டிருக்கோம். இன்னும் வந்து ஸ்டில் சதீஷ் இன்னும் நேரில் வந்து பார்க்கல. அவன் பார்த்ததுக்கப்புறம் என்ன சொல்லுவான் அப்படிங்கிறது தெரில. இப்போ இது பார்த்தோன்னா ஹாலில் வந்து அதே மாதிரி இது வந்து ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க ஃபால் சீலிங்க்கு. இன்னும் வந்து ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணல. ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து சூப்பராக இருக்குங்க. இதுலேயும் பார்த்தோன்னா ஸ்பாட்லைட்க்கு வந்து 3 in 1 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பாட்லைட் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஸ்விட்ச் போட்டோம்னா ஒரு லைட் எல்லோ வர்ற மாதிரி, இன்னொரு ஸ்விட்ச் போட்டோம்னா லைட்டு ப்ளூ கலர் வரும், இன்னொரு வந்து ஸ்விட்ச் போட்டோம்னா ஃபுல்லாகவே ஒயிட் கலரில் வரும். அந்த மாதிரி வந்து ஸ்பாட்லைட்லாம் அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அப்பா வந்து கட்டடத்துக்கு தண்ணி அடிச்சுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்காரு. மேலே வந்து அதாவது ரெண்டாவது மாடிக்கு மேலே வந்து இன்னொரு ஒரு ஒட்டு வந்து போட்டாங்க நாங்கள் ஊருக்கு வர்ற அன்னைக்கு தான். அதுக்கு மேலே வந்து அந்த வாட்டர் டேங்க் வந்து கட்டுறதுக்கு அந்த ஒட்டுக்கு வந்து தண்ணி வந்து அடிச்சுட்டு வந்து உட்காந்துருக்காரு. நான் வந்து மோட்ரு சுவிட்சு இதெல்லாம் போட்டுட்டு நான் வந்து சரி அப்படியே வீடியோ கவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அன்றைக்கி சண்டே, மற்ற நாள்லாம் ஆளுங்க ஏதாச்சும் வேலை பார்த்துட்ருப்பாங்க, அப்போ நம்ம முடியாதுங்கிறதுக்காக வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கிச்சனுங்க. நல்லா வந்து அகலம் நீளம் நல்லா நிறையா இருக்கும். இந்த சைடு வந்து டைனிங் வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு பில்லர் மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா, பில்லருக்கு இந்த சைடு வந்து டைனிங் வச்சுக்கலாம், அங்கிட்டு வந்து கிச்சன் வச்சுக்கலான்ட்டு. கிச்சன்லேயும் பார்த்தோம்னா மேலே வந்து அந்த மாதிரி வந்து ஃபால் சீலிங் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து கொல்லப்பாங்க. பின்னாடி அந்த 3 வீடு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இது வழியாக நம்ம வெளியில் வந்துக்கலாம். இப்போ எல்லாம் ஜல்லி இந்த மாதிரி இதெல்லாம் போட்டுருக்காங்க. அப்புறமேல வந்து அதெல்லாம் வந்து தளம் போட்டுட்டு அங்கே வந்து ஒரு அடி பைப் வச்சுக்கிட்டு வெளியில் அவுட் சைடில் குளிக்கிற மாதிரி இல்லை துணி துவைக்கிற மாதிரி அந்த மாதிரி வச்சுக்கலான்ட்டு பிளான். ஏன்னா அம்மாவுக்கு வந்து அந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மேலே வந்து ஸ்டெப்ஸ் ஏறி மேலே நம்ம மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் பார்க்கலாம். குழந்தைங்கள்லாம் வந்து நீங்கள் யாரும் வர வேணாம், ஏன்னா இது வந்து கைப்பிடியெல்லாம் இன்னும் வைக்கலை. ஏன்னா டைல்ஸ்லாம் போட்டதுக்கப்புறம் தான் அது வைக்கணும். அதனால் பிள்ளைங்கள்லாம் எதுவும் வர வேணாம்னு சொல்லிட்டு நான் மட்டும்தான் போகிறேன். இந்த ஸ்டெப்ஸில் பார்த்தோம்னா ஒவ்வொரு இதுலேயும் வந்து அந்த ஒரு லைட்டு சின்னதாக ஸ்பாட் லைட் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கான ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து நைட் சமயத்தில் அந்த இது வந்து லைட் வர்ற மாதிரி ஆக்சுவலாக ஒரு படி விட்டு ஒரு படிக்கு மட்டும்தான் அந்த லைட் வைக்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அப்புறம் வந்து சரி ஃபுல்லாகவே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துலலாம் நம்ம கைப்பிடி வைக்காததுனால மேலேருந்து பார்க்குறப்ப கீழே கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால நாங்களே ஏறுறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஏறுவோம். இந்த சைட்லாம் வந்து இனிமேல் வந்து கண்ணாடி வச்சு அந்த ஸ்டீலில் எல்லாமே வந்து பண்ணுவாங்க. அதெல்லாம் இனிமேல் தான் பண்ணணும். இப்போ நம்ம மேலே மாடிக்கு ஏறினோம்னா மேலேயும் இந்த இடத்துல பார்த்தோம்னா அந்த ஃபால் சீலிங் அந்த இதெல்லாம் வந்து ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஃபால் சீலிங்னா முன்னாடி இந்த மாதிரி கம்பி மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த போர்டு மாதிரி வச்சு கனெக்ட் பண்ணுவாங்க. இப்போ ஏறணுன்னா பார்த்தோன்னா இங்கே வந்து ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இது வந்து ஒரு கெஸ்ட்டுலாம் வந்தாங்கன்னா தங்குற மாதிரி ஒரு பெட்ரூமாக. அதனால் இதில் வந்து எதுவும் ஒர்க்லாம் எதுவும் பண்ணல.
ஜஸ்ட்டு சும்மா நார்மலாக அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கபோர்டு இது மாதிரிலாம் எதுவும் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, யாராவது கெஸ்ட்டு வந்தாங்க அப்படின்னா வந்து தங்குறதுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாத்ரூம்லேயும் வந்து எல்லா பெட்ரூம்லேயும் வந்து அட்டாச்சு பாத்ரூம் வந்து கட்டியாச்சு. அதுதான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கீழே உள்ள பெட்ரூம்லேயே அட்டாச்சு பாத்ரூம் இருக்கும். மேலே வந்து 2 பெட்ரூம் இருக்குது. இது வந்து கெஸ்ட்டு வந்தால் தங்குறதுக்கு. அதுக்கடுத்து உள்ள பெட்ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூம். அது வந்து நல்லா பெருசாக நல்லாயிருக்கும். அது வந்து அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. முன்னாடி உள்ளது வந்து மாஸ்டர் பெட்ரூம். இது வந்து நம்ம கீழே காமிச்சோம் பார்த்தீங்களா பர்கோலா, அந்த இது மேலேருந்து நமக்கு வந்து சன்லைட் வந்து அப்படியே வர்ற மாதிரி. எல்லா இடத்துலையும் பார்த்தோன்னா ஜன்னல் வந்து நல்லா பெருசாக அகலமாக வச்சுருக்கோம். கொஞ்சம் வந்து அகலம் கம்மியாக உள்ள ஜன்னலுக்கெலாம் இப்போ பார்த்தோம் அப்படின்னோம்னா சிங்கிள் டோர் போடுற மாதிரி, கொஞ்சம் அகலம் ஜாஸ்தியாக உள்ள ஜன்னலுக்கெலாம் வந்து 2 டோர் போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். மேலே ஒரு டோரு, கீழே ஒரு டோரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இடத்துல இது வந்து பால்கனி. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து நார்மல் ஈவினிங் டைமில் உட்காந்து நம்ம எல்லாம் பேசிட்டு ஊஞ்சல் மாதிரி போட்டுக்கிட்டு கொஞ்சம் ஃபேமிலியோடு அப்படியே வந்து அரட்டை அடிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் வந்து விட்டுருக்கோம். இங்கே வந்து ஊஞ்சல் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஒரு பெட்ரூம் பார்த்தாச்சா, இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இப்போ கீழே வந்து ஃபால் சீலிங் அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்து மேலே ஃபால் சீலிங்க்கு வரணும். இன்னும் கீழே உள்ளதே முடிக்கல. முடிச்சதுக்கப்புறம் தான் மேலே இதெல்லாம் வருவாங்க. கடகடன்னு வேலை நடக்கணும். ஏன்னு கேட்டோம்னா அந்த ஒரு தமிழ் மாதம் ஏதோ ஒரு மாதம் சொன்னாங்க, அந்த மாதத்துக்குள்ளார வீடு பால் காய்ச்சணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால வந்து இனிமேல் தான் வந்து ஒர்க் வந்து எல்லாம் வந்து ஸ்பீடப் பண்ணுவாங்க. நான் இப்போதைக்கு வந்தப்போ சரி அப்படியே ஒரு வீடியோ எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு இது வந்து பாத்ரூம்ங்க. பாத்ரூம்லாம் வந்து ஃபால் சீலிங்க்கு எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. என்ன பெட்ரூம்க்கெலாம் இன்னும் போடலை, இனிமேல் தான் வந்து போடுவாங்க. இப்போ ஓரளவுக்கு வந்து 60% வந்து ஃபினிஷ் ஆன மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு 75-80% ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் திருப்பி நான் வந்து ஒரு வீடியோ எடுத்து இது பண்ணுறேன். இப்போ இவங்க மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து வெளியில் வர்றவங்க கீழே இந்த மாதிரி பால்கனி மாதிரி தனியாக இவங்களுக்கு செப்பரேட் பண்ணணும், இது ஒரு மாதிரி ப்ரைவசியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தனியாக தடுப்பு சுவர் மாதிரி அந்த இடத்துல வந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா வெளியில் இந்த சைடு வந்து ஒரு இடம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுலேருந்து எல்லாருமே வந்து உட்காந்து பார்க்கலாம். இங்கே பெட்ரூமில் இருக்கிறப்ப அவங்க மட்டும் வந்து ஈவினிங் டைமில் நைட் சமயத்தில் தனியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இந்த பெட்ரூம்லாம் தாண்டி இங்கிட்டு வந்தோம்னா இங்கிட்டு வந்து ஓப்பன் ஸ்பேஸ் வந்து சும்மா விட்டுருக்கோங்க. இது வந்து பின்னாடி வந்து மூணு வீடு இருக்குது பார்த்தீங்களா, அதோட மாடி இங்கேருந்து பார்த்தோம்னா நல்லா தெரியும். ஆனால் அந்த மாடியையும் இந்த மாடியையும் வந்து கனெக்ட் பண்ணல, அதை செப்பரேட் பண்ணியிருக்கோம், இதை செப்பரேட் பண்ணியிருக்கோம். எதுவும் அந்த மாதிரிலாம் வந்து கனெக்ட் பண்ணல. இப்போ இந்த இடத்துல வந்து தம்பி என்ன பிளான் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏதாச்சும் வந்து துணி காய போடுற மாதிரியான அந்த மாதிரி கம்பி வைக்கலாம், இல்லை இது மாதிரி வைக்கலாம், என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சரியாக தெரியல. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தோன்னா மேலே வந்து மொட்டை மாடி, மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு வந்து இங்கிட்டு வந்து படி இருக்குது. இந்த படி மூலியமாக நம்ம மேலே ஏறி போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதில் வந்து பிள்ளைங்கள்லாம் வந்து கீழே விட்டுட்டு வந்துச்சு. ஏன்னா அதுங்கள்லாம் இழுத்துக்கிட்டு நம்ம வந்து வீடியோ கவர் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம பிள்ளைங்களை பார்த்துக்கணும், வீடியோ சரியாக எடுக்க முடியாதுங்கிறதுக்காக நான் வந்து கீழே வந்து லட்சுமி இருந்தாங்க, அவங்கள பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலே வந்து வந்துட்டேன். நான் இப்போ இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு 2 டேஸ் பிஃபோர் தான் அந்த மேலே அந்த ஒட்டுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இது வந்து நடந்துச்சு. இப்போ வந்து ஒட்டு ஃபினிஷ் ஆயிடுச்சு. அது வந்து ஒரு 15 டேஸ் கழிச்சு தான் அந்த ஒட்டு பிரிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இப்போ இது வந்து மேலே மாடி, இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து பார்த்தோம்னா அந்த சிவன் கோவிலோட கோபுரம் வந்து நல்லா தெரியும். அதை நான் கவர் பண்ணியிருக்கேன்னா என்னென்னு தெரியலங்க. இப்போ இந்த மேலே வந்து அந்த வாட்டர் டேங்க் வந்து வைப்பாங்க. இப்போ அங்கே மேலே ஒட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்து வாட்டர் டேங்க் வந்து கட்டுவாங்க. அதுக்கு வந்து ஸ்டெப்ஸ் ஏறி போகிற மாதிரி வச்சுருக்கோம். இப்போ நான் வீடியோ எடுத்த அன்னைக்கு வந்து ஸ்டெப்ஸ் வந்து வைக்கல. அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுற சமயத்துலலாம் ஸ்டெப்ஸ் வந்து வச்சுட்டாங்க. நான் அதுக்கப்புறமேல அதை நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிக்கிறேங்க. இதில் தான் அப்பா மேலே ஏறி டெய்லி வந்து அந்த கட்டடத்துக்கு தண்ணி அடிப்பார். நான் போய் மோட்ரு சுவிட்சு போடுவேன். இப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப வந்து என்னாலே அந்த படி ஏணி வச்சுருக்காரு பார்த்தீங்களா, ஒரு 2 ஸ்டெப்ஸ் தான் ஏறினேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து கிருகிருன்னு சுற்றுற மாதிரி வந்துருச்சு. காலையில் வியூ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் ஆனால் அப்பா வந்து டெய்லி அதில் ஏறி வந்து இந்த கட்டடத்துக்கு தண்ணி அடிக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய வேலை தாங்க. எனக்கு வந்து இப்போ அந்த படியில் வந்து ஏணியில் ஒரு 2 படி ஏறணுன்னா தான் எனக்கு தெரியுது, தலை கிருகிருன்னு செமையாக சுற்றுனுச்சு. இப்போ இங்கேருந்து பாருங்கள் எங்களோட அந்த மாடியோட வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.